இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதே போல் கால் கப்புக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க ரெண்டுமே. எடுத்துகிட்டு இப்போ இதில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், இஞ்சி, ஜீரகம், மல்லி இலை. இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம அடை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காலையில் டக்குன்னு ஒரு சட்னி ஒன்றும் வைக்காத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ஒரு அடை செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. நல்லா கோதுமையில் ஒரு அடை செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா மத்தியானத்து வரைக்கும் நல்லா கம்முன்னு இருக்குங்க. இது கூட ஒரு டீயோ பாலோ எடுக்கலாம். இப்போ இதை நம்ம அடை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நெகத்தியாக பிசைஞ்சாதான் நமக்கு அடை தட்டி போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம அடை தட்டி எடுத்தாச்சுங்க. இது காலையில் நமக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக இதிலே நமக்கு எல்லாமே இருக்குங்க. சட்னி எதுவும் வேண்டாம். டக்குன்னு ஒரு அடை செஞ்சு நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது, நல்லா கம்முன்னு இருக்கும். இது கூட நீங்கள் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக இது ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு டீயோ பாலோ எடுத்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருங்க, டென்ஷன் இல்லாமல். இப்போ இதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட தோசைக்கல்லும் சூடாயிருச்சுங்க. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். போட்டவுடனே எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். மெதுவாக எடுக்கணுங்க. பார்த்தீங்களா? கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் நடுவில் இந்த மாதிரி குழி கூட போட்டுக்கலாம் வேகணும்னா. இந்த மாதிரி கூட சுடுது. இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சாதாங்க அடை நல்லா வேகும் உள்ளே வெளியெல்லாம். இதில் நம்ம உங்களுடைய விருப்பம்தான், நல்லெண்ணாலும் சரி நெய்யினாலும் சரி நீங்கள் தடவி கொடுத்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்மளுடைய கோதுமை அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி இந்த கலர் வர்ற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. அடை கோதுமாவும் நல்லா வேக விட்டு சாப்பிடணும். இப்போ அதே போல் நம்ம அடுத்த அடையும் போட்டு எடுத்துக்கலாம். போட்டவுடனே எடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்துக்கலாம்.
இந்த சைடு வேகட்டும். இப்போ நம்மளுடைய அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் டக்குன்னு ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும், சட்னி சாம்பார் வைக்க நேரமில்ல, 8 மணிக்கெலாம் நம்ம வெளியில் இறங்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் கோதுமை அடை செஞ்சு சாப்பிட்டுட்டு, நமக்கு இதில் எல்லாமே அடங்கியிருக்குங்க, நம்ம போட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு கோதுமை அடை செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் காலையில் என்ன இது கூட சாப்பிடுவீங்களோ குடிப்பீங்களோ அதை எடுத்துகிட்டு போகலாங்க. டக்குன்னு உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு முடியுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.